இதுதான் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் இருக்கின்ற கோட்டையாகும். இன்று முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கின்ற, அதாவது இலங்கையிலே அதாவது ஒரு இரும்பு பெண்மணி என்று தான் சொல்ல வேண்டும். அவர் வடமாகாணத்திலே கடந்த அரசாங்கத்திலே மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்து தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தின் நல்லாட்சியிலே மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கின்ற பி எஸ் எம் சார்ள்ஸ் அவர்களை இன்று ஒரு நேர்காணலுக்காக நாங்கள் சந்திக்கவிருக்கின்றோம். பி எஸ் எம் சார்ள்ஸ் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த கச்சேரி அமைந்திருக்கின்ற ஒரு முக்கியமான இடமாக கோட்டையா, மட்டக்களப்பு கோட்டை என்று சொல்வார்கள். இந்த கோட்டையில தான் மட்டக்களப்பு மாவட்ட கச்சேரி அமைந்திருக்கின்றது. அரசாங்க அதிபருடைய காரியாலயமும் இங்கே தான் அமைந்திருக்கின்றது. நாங்கள் சார்ள்ஸ் அவர்களை இன்று சந்தித்து பல கேள்விகளை அரச நிர்வாகத்துறை சம்பந்தமாக, அரசியல் த முன்னெடுப்புகள், அரசியல் தலையீடுகள் சம்பந்தமான பல காலத்துக்கு தேவையான கேள்விகளை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கின்ற சார்ள்ஸ் அவர்களிடம் தொடுக்க இருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபராக இருக்கும் சார்ள்ஸ் அவர்களை சந்திப்பதில் இணைய நாளிதழ் சார்பாக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வணக்கம், அந்த வகையிலே வணக்கம் அரசாங்க அதிபர் அவர்களே.
வணக்கம்.
பொதுவாக உலக அரசியலை எடுத்துக்கொண்டால் இரும்பு பெண்மணிகள் இருக்கின்றார்கள். அதாவது பேகம் காலிதாசியா, ஷேக் ஹசீனா, இலங்கையை எடுத்துக்கொண்டால் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, சந்திரிகா போன்றவர்கள் அரசியலிலே கலக்கியவர்கள். நிர்வாகத்துறையிலே இலங்கையை பொறுத்தவரையில் நீங்கள் கலக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு இரும்பு பெண்மணியாக. உங்களுடைய இந்த வளர்ச்சி, ஆரம்ப கட்ட வளர்ச்சி, உங்களுடைய ஆரம்பகால கல்வி, பல்கலைக்கழக கல்வி எவ்வாறு அமைந்திருந்தது?
ஆம், நான் யாழ்ப்பாண மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டவள். மிகவும் ஒரு பழமை வாய்ந்த கலாச்சார பாரம்பரிய விழுமியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு குடும்பத்திலே பிறந்து என்னுடைய ஆரம்பகால கல்வியை யாழ் மாவட்டத்திலும் பின்னர் காப்போத்தா உயர்தர கல்வியை வவுனியா மாவட்டத்திலும் கற்று முதலாவது பல்கலைக்கழக தேர்வு பல்கலைக்கழகத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நான் என்னுடைய முதற் பட்டத்தை பெற்றுக்கொண்டேன். அதிலே சிறப்பு தேர்ச்சி பெற்றதன் பின்னர் கொழும்பு மாவட்டத்திலே நான் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த போதுதான் இலங்கை நிர்வாக சேவையினால் நடத்தப்பட்ட போட்டி பரீட்சையிலே தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திறமை அடிப்படையிலே நான் தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அப்போது இந்த பரீட்சையிலே எடுப்பட்ட ஏறக்குறைய எண்பத்தைந்து பேரில் நான் ஒருவர் மட்டும்தான் தமிழ் சமூகத்தை சார்ந்தவளாக இருந்திருந்தேன். இதன் பின்னர் என்னுடைய பணி அனுராதபுர மாவட்டத்தில் முதல் சேவையாகவும் பின்னர் வவுனியா மாவட்டத்திலும் என்னுடைய பணி ஆரம்பமானது. இதற்கு பின்னர் நான் என்னுடைய இரண்டாவது பட்டக்கல்வியை ரஜரட்டை பல்கலைக்கழகத்திலே முடித்து கொண்ட பின்னர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் முதுமானி விஞ்ஞானமானி பட்டத்தை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் இத்தாலி நாட்டின் அன்கோனா பாலிடெக்னிகா யூனிவர்சிட்டியிலும் அதை நான் முடித்துக்கொண்டு இப்போது பேராதனை பல்கலைக்கழகத்தின் வருகை தரு விரிவுரையாளராகவும் நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இதே நேரத்தில் தற்போது ரஜரட்டை பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டத்திற்கான தற்போது ஆய்வறிக்கையை நான் சமர்ப்பித்திருக்கின்றேன். இவ்விதமாக என்னுடைய கல்வி பல்வேறு பல்கலைக்கழகங்களோடு இணைந்ததாக இருந்தது. இலங்கை நிர்வாக சேவையிலே பல்வேறு பதவிகளை நான் ஆற்றியிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலே முன்னாள் ஜனாதிபதி பிரேம் ச பிரேமதாசா அவர்களினால் வவுனியா மாவட்டத்தின் முதலாவது மீள்குடியேற்ற திட்டத்தை செயற்படுத்திய போது அந்த பகுதியின் உர உதவி அரசாங்க அதிபராக நான் நியமனம் செய்யப்பட்டு ஏறக்குறைய மூன்று மாத காலத்துக்குள்ளே வவுனியா நகரின் இருபது கிராம சேவையாளர் பிரிவுகளிலே தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களை குடியேற்றுவ பணியை நான் நிறைவேற்றியிருந்தேன். அத் அந்த சமயத்திலே முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த சேவைக்காக என்னை விசேடமாக பாராட்டியிருந்தார்கள். இதன் பின்னர் வவுனியா மாவட்டத்திலே பல்வேறு பதவிகளை வகித்த போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டா சாரி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை அந்த மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக நான் கடமையாற்றி கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே எல்டிடியினருக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற மோதல்களின் போது ஓமந்தை சோதனை சாவடியின் நிர்வாகத்தை நிர்வகிக்கின்ற அவர்களின் உடைய தேவைகளை பார்க்கின்ற ஒரு பாரிய பொறுப்பு மேலதிக அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே எனக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்திலே திடீரென ஏனா பாதை மூடப்பட்ட போது வடக்கின் பல மாவட்டங்களில் இருந்து வெளியே சென்றிருந்த பல அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், நோயாளிகள், மாணவர்கள் உட்பட பல பேர் அந்த பகுதியினால் பிரயாணம் செய்ய முடியாமல் வவுனியா மாவட்ட செயலக பகுதியிலே கூடி நின்று தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த பயணிகளின் தொகை நாளுக்கு நாள் அதிகரித்து ஏறக்குறைய ஒரு மாதத்துக்குள்ளே ஐயாயிரம் பேர் பேருக்கு மேற்பட்டவர்கள் எங்கள் மாவட்ட வளாகத்தை முற்றுகையிடுகின்ற நிலைமை ஒன்றிற்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே அந்த மாவட்டத்தின் அரசாங்க அதிபர் புலமை பரிசில் பெற்று வேறு இடத்திற்கு சென்றபடியால் இந்த பொறுப்பு அத்தனையும் என்னுடைய தோளிலே சுமத்தப்பட்டது. அந்த நேரத்திலே அங்கு கடமையாற்றிய அரசு சார்பற்ற நிறுவனங்களோடு இணைந்து அந்த மக்களுக்கான தங்குமிடம், உணவு, ஏனைய தேவைகளை நான் நிறைவேற்றி கொண்டிருந்தேன். பின்னர் அந்த நேரத்தில் அன்றைய ஜனாதிபதியின் ஜனாதிபதி செயலகத்தோடு நான் நேரடியாக தொலைபேசி தொடர்பு ஏற்படுத்தி நிலைமையை தெளிவுபடுத்தியதன் காரணமாக ஜெட் லைனர் என்ற கப்பலினூடாக அந்த மக்களுக்கான பிரயாண பாதை ஒழுங்கமைக்கப்பட்டு அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வவுனியாவிலிருந்து திருகோணமலைக்கு பஸ்களில் அனுப்பப்பட்டு அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டார்கள். இந்த பாரிய பிரச்சனையை நான் கையாண்ட விதத்தினால் ஏற்பட்ட ஒரு நற்பெயரின் காரணமாகத்தான் வவுனியா மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெற்றிடமாகிய அரசாங்க அதிபர் பதவி எனக்கு அர எந்த அரசியல் செல்வாக்கும் இல்லாமல் திறமையின் அடிப்படையில் அந்த பதவி எனக்கு அளிக்கப்பட்டது.
இந்த நிலையிலே அரசாங்க அதிபர் அவர்களே, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்துக்கு முன்பும் நீங்கள் இந்த நாட்டிலே, அதாவது வன்னி பிரதேசத்திலே உதவி அர அரசாங்க அதிபராக கடமையாற்றியிருந்திருக்கின்றீர்கள். அதே போல் இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலும் நீங்கள் அரசாங்க அதிபராக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்றீர்கள். இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கு முன்பு இருந்த அரசாங்கத்திற்கும் இந்த நல்லாட்சி அரசாங்கத்துக்கும் இடையில் என்ன வேறுபாட்டினை நீங்கள் காண்கின்றீர்கள்? அரசாங்க அதிபர் என்ற வகையிலே நிர்வாகத்துறையிலே நீங்கள் சந்தித்திருக்கின்ற உங்களுடைய அனுபவ ரீதியாக எந்த வேறுபாட்டினை நீங்கள் காண்கின்றீர்கள்?
ரெண்டு வேறுபட்ட பிரதேசங்களிலே நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். பொதுவாக இந்த பகுதியிலே வந்தபோது வந்த பின்னர் இந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே எங்களுக்கு இந்த மக்களினுடைய மீள்குடியேற்றத்திலே ஒரு பாரிய முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. படிப்படியாக காணிகள் விடுவிக்கப்பட்டு கொண்டு செல் செல் செல்கின்றார்கள். அதே நேரத்திலே மீள்குடியேற்ற அமைச்சினால் பெரிய தொகையிலே நிதி உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக சென்ற வருடத்திலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே ஆயிரத்தி நானூறு மில்லியன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மீள்குடியேற்றத்துக்காக ஒதுக்கப்பட்டது. அதிலே ஆயிரம் நிரந்தர வீடுகள், ஒவ்வொரு வீடும் எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நிரந்தர வீடுகளும், ஆயிரம் த்துக்கு மேற்பட்ட மலசல கூடங்களும் எண்ணூறுக்கு மேற்பட்ட பகுதியாக சேதமடைந்த வீடுகளும் கட்டி கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வருடமும் எங்களுக்கு அதே போல் ஆயிரம் எண்ணூறு பகுதி சேதமடைந்த வீடுகளுக்கும் உதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இதிலே எந்த விதமான தலையீடுகளோ அரசியல் அழுத்தங்களோ இல்லாமல் மிகவும் ஒரு இலகுவான முறையிலே இந்த மீள்குடியேற்ற வேலைகளை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். அதே போல ஏனைய பாரிய திட்டங்களுக்கான அனுமதிகளும் மிக ஒரு அழுத்தமற்ற சூழ்நிலையிலே மிக இலகுவாக அவற்றை முன்னெடுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது.
எந்த அரசாங்கமாக இருந்தாலும், அதாவது கடந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கமாக நல்லாட்சி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, உங்களை கௌரவப்படுத்தி இவ்வாறான செயற்திட்டங்களை, அதாவது அரசு துறை சார்ந்த செயற்திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கான காரணத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தவரையில் அரசு சேவையை ஒரு மக்கள் சேவையாகவே தான் நான் கணிப்பதுண்டு. பொதுவாக மக்களுக்கு சரியாக இருக்கின்ற விடயங்களை எந்த அழுத்தம் இருந்தாலும் அந்த அழுத்தங்களுக்கெல்லாம் நான் முகம் கொடுத்து அவற்றை செய்வது வழமை. அது அது கடந்த அரசாங்கத்தில் கூட நான் அதை பல தடவைகளில் நிறைவேற்றி இருக்கின்றேன். அதே போல பிழையான ஒரு விடயங்களை, மக்களுக்கு பாதிப்புக்கு ஏற்படுகின்ற விடயங்களை நான் என்னுடைய சேவையிலே நான் செய்வதை நான் முழுமையாக எதிர்த்தும் இருக்கின்றேன், தவிர்த்தும் இருக்கின்றேன். அந்த வகையிலே என்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே அடைகின்ற அடைமான அடைவுகள், அதனால் பெற்றிருக்கின்ற திட்டங்கள் நான் நினைக்கின்றேன் இந்த இந்த இரு அரசாங்கங்களின் போதும் எந்த விதமான பேதமும் இல்லாமல் நம்முடைய சேவையை ஏற்றுக்கொள்வதற்கான முக்கிய காரணம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலே நல்லாட்சி அரசாங்கத்தின் கீழே நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக முடித்த முதலாவது மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அதே போல சென்ற வருடமும் அனைத்து திட்டங்களும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதினாறாம் ஆண்டிலும் அனைத்து திட்டங்களும் மிக செம்மையாக முடிக்கப்பட்டது. இந்த வருடத்திலும் அதாவது பதினாறாம் ஆண்டில் பன்முகப்படுத்த அபிவிருத்தி திட்டம் உட்பட அனைத்து திட்டங்களும் அபிவிருத்தியை அடைந்த முதலாவது மாவட்டமாக அமைச்சினால் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொதுவாக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள், முக்கியமாக அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், கௌரவ முதலமைச்சர் உட்பட அனைவருடைய அனுசரணையும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. பொதுவாக நான் ஒரே ஒரு விடயத்தை நம்புவதுண்டு.
நாங்கள் அரசு உத்தியோகத்தர்கள் அரசியல்வாதிகளோடு இணைந்து வேலை செய்ய வேண்டும். அவர்களோடு முரண்படுவது இதை தவிர்த்து கொள்வது பொதுவாக எங்களுடைய நிர்வாக நடைமுறையிலே நாங்கள் கை கொண்டிருக்கின்றோம்.
அரசாங்க அதிபர் அவர்களே, அதாவது பொதுவாக அரசு துறையை எடுத்துக்கொண்டால் அரசியல்வாதிகளின் அழுத்தங்கள் கூடுதலாக பிரயோகிக்கப்படுவதாக பரவலாக பேசப்படுகின்றது. நீங்கள் கடந்த அரசாங்கத்திலும் இந்த அரசாங்கத்திலும் ஒரு அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்ற நீங்கள் இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
என்னுடைய அரசு சேவையின் நீண்ட அனுபவத்தில் நான் கண்ட ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த அழுத்தங்களை ஏற்படுத்துபவர்கள் எங்களுடைய அதிகாரிகள் அலுவலர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதாவது நிர்வாக நடைமுறைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை செய்வதற்காக அரசியல்வாதிகளுக்கு தவறான தகவல்களை கூறி அவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை அளித்து அந்த அழுத்தங்களை ஏற்படுத்த முனைவது முனைவதை நான் கண்டிருக்கின்றேன். பொதுவாக எங்களை பொறுத்தவரையில் அப்படியான விடயங்களை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு விளக்குவதை பல சந்தர்ப்பங்களில் பல பல இடங்களில் நான் இந்த அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவற்றை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே முரண்படாமல் உண்மைகளை தெளிவாக அவர்களுக்கு விளக்குவதன் மூலம் அந்த அழுத்தங்களை நாங்கள் தவிர்த்திருக்கின்றோம்.
எந்த அரசாங்கமாக இருந்தாலும் நீங்கள் அவர்களுடைய கைபொம்மையாக செயற்படுவதாக உங்கள் மீது பரவலாக குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது சமூக வலைத்தளங்களில். இதனை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
அரசாங்க அதிபர் என்பவர் எந்த ஒரு அரசியல்வாதியின் கைப்பொம்மையும் அல்ல. ஆனால் எங்களுடைய நிர்வாகம் அமைப்பு வந்து அரசாங்கத்தின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துபவர்களாகத்தான் நியமனம் செய்யப்படுகின்றோம். எனவே எந்த அரசாங்கம் வந்தாலும் அரசாங்க அதிபர் என்பவர் அந்த தேசிய கொள்கையின் செயல்பாடுகளைத்தான் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இது எனக்கு மட்டுமல்ல, அத்தனை அரசு உத்தியோகத்தர்களும் உறுதிமொழி எடுத்து செயல்படுகின்ற ஒரு விடயம். இணையதளங்கள் அரசாங்க அதிபரை ஒரு அரசியல்வாதியாக பார்ப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அரசு அதிகாரிகள். எங்களுக்கென்று ஒழுக்க கோர்வை இருக்கின்றது, நிதி பிரமாணம் இருக்கின்றது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட் இருக்கின்றது, அதைவிட சுற்று நிருபங்கள் இருக்கின்றது, அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்கள் இருக்கின்றது. இதிலே எதையாவது நாங்கள் மீறி இருந்தால் இந்த இணையதளங்கள் தேவையில்லாமல் செய்திகளை வெளிவிடுவதை விட நேரடியாக எங்களோடு கலந்து பேசி அவற்றில் உண்மைத்தன்மை இருப்பதை சொல்ல வேண்டும். விமர்சனங்கள் என்பது ஒவ்வொருவரதும் தனிப்பட்ட கருத்து.
ஃபேக்ட் என்பது, அதாவது விடயம் என்றது ஒரு விடயத்தின் ஆதாரத்தில் வருகின்றது. விமர்சனத்தை யாரும் செய்யலாம், அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியவர்களும் அல்ல.
யாழ்ப்பாண வடமாகாணத்தைச் சேர்ந்த நீங்கள் முக்கியமாக, அதாவது ஒரு தமிழ் இனத்தைச் சேர்ந்த நீங்கள் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக நீங்கள் குரல் கொடுக்கவில்லை, அவர்களுடைய அந்த விஷயத்தில் நீங்கள் கரிசனையாக நடந்து கொள்ளவில்லை என்றும் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது, குற்றம் சுமத்தப்பட்டு செய்திகளாகவும் அது பிரசுரிக்கப்படுகின்றன. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இதுக்கான உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதாக இருந்தால் அது அரசியல் அரசியல் களத்தில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலை. இது அரச அதிகாரிகள் இந்த சுற்று நிருபங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்ய வேண்டும். இதை எனக்கு மட்டும் சொல்லாமல் வேலை செய்கின்ற அத்தனை தமிழ் அதிகாரிகளிடமும் அவர்கள் கேட்க வேண்டிய கேள்வி. ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக அவர்கள் இது சம்பந்தமாக பல அமைச்சுக்களுக்கு முறையிட்டு அமைச்சுக்களிலிருந்து குழுக்கள் வ இங்கு வந்து ஆய்வு செய்து அத்தனை விடயங்களும் பொய்யானவை என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு சில சிலர் தங்களுடைய விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் போட்டிருக்கின்ற விசாரணைகளில் இருந்து தப்பிப்பதற்காக தங்களுக்கு ஏற்ற ஒரு சில நபர்களை வைத்து செய்கின்ற ஒரு விளையாட்டு. இவற்றிற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் அரச இயந்திரத்துக்குள் வேலை செய்கின்றவர்கள். எங்களுக்கென கண்காணிப்பதற்காக பல பல நடைமுறைகள் இருக்கின்றன. அவற்றுக்குள்ளால் நாங்கள் வேலை செய்கின்றவர்கள்.
பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரச சார்பற்ற நிறுவனங்கள் பல முன்னெடுப்புகளையும் அபிவிருத்திகளையும் ஏற்படுத்தி வருகின்றன. இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இந்த அபிவிருத்திகளுக்கு மாவட்ட செயலகம் தடையாக இருப்பதாக பரவலாக பேசப்படுகின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய விளக்கம் என்ன அரசாங்க அதிபர் அவர்களே?
அரசு சார்பற்ற நிறுவனங்கள் உடைய அவ அத்தனை அபிவிருத்தி திட்டங்களும் எங்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெறப்பட வேண்டும் என்பது அரச சார்பற்ற நிறுவனங்களினுடைய அமைப்பினுடைய அறிவுறுத்தல். அவ் அவ்விதமாக எங்களிடம் சமர்ப்பிக்கப்படுகின்ற அத்தனை திட்டங்களையும் நாங்கள் இந்த மாவட்டத்தின் முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலித்து அனுமதி அளிப்பது வழக்கம். பொதுவாக இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்காக சமர்ப்பிக்கின்ற போது நிர்வாக செலவுகளுக்காக அறுபது வீதமான காசை அவர்கள் ஒதுக்குவது வழமை. அந்த விடயத்தில் நாங்கள் அவர்கள் பன்னிரண்டு தொடக்கம் பதினாலு வீதத்துக்கு உள்தான் நிர்வாக செலவுக்கு பணம் செலவிடப்பட வேண்டும் என்றும் ஏனையவற்றை பொதுமக்களுக்கு செலவிடப்பட வேண்டும் என்பதும் நாங்கள் அவர்களிடம் வலியுறுத்துவதுண்டு. அதே போல மக்களினுடைய தேவைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும்படி கூறுவதுண்டு. அதாவது அதாவது அந்த ஆலோசனை கூட்டம், எம்பவரிங், கெப்பாசிட்டி பில்டிங் போன்ற அந்த அந்த கண்ணுக்கு தெரியாத அபிவிருத்திகளை விட்டு மக்களுடைய நலன்களை தருகின்ற கண்ணுக்கு தெரியக்கூடிய அபிவிருத்திகளை செய்யும்படி கூறுவதுண்டு. இதைவிட யாராவது தங்களுக்கு உடைய அபிவிருத்திக்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக இருந்தால் அதை நேரடியாக ஆதாரத்தோடு எங்களிடம் தெரிவிக்கலாம்.
மாவட்ட செயலகத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு அதாவது அரசியல்வாதிகளின் அழுத்தங்கள், அரசியல்வாதிகளின் சிபாரிசுக்கு அமையத்தான் எல்லா மாவட்டத்தில் மாவட்ட செயலகத்தின் மூலமாக நடைபெறுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெறுவதாக பரவலாக பேசப்படுகின்றது. இதன் உண்மை நிலை என்ன?
குறிக்கப்பட்ட பன்முகப்படுத்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்தும் அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நிதியை கொண்டு அவர்களுடைய ஒதுக்கு அவர்களுடைய சிபார்சுக்கு அமைய அமைச்சு அளிக்கும் அனுமதியில் செய்யப்படுவது. அதேபோல் கிராம அபிவிருத்தி திட்டமும் குறிக்கப்பட்ட மக்களினுடைய அமைச்ச உறுப்பினர்களுடைய அனுமதியோடு செய்யப்படுகின்ற திட்டங்கள். இதைவிட விசேடமாக ஒவ்வொரு தாங்கள் பதவி வகிக்கின்ற அமைச்சுக்களில் இருந்து குறிக்கப்பட்ட அமைச்சர்கள் தங்களுடைய திட்டங்களை சமர்ப்பித்து அனுமதியை பெற்று வருகின்ற போது அவற்றை மாற்றி அமைக்கின்ற அதிகாரம் அரசாங்க அதிபருக்கு இல்லை. ஏனைய அத்தனை திட்டங்களும் பிரதேச செயலாளர்களின் சிபார்சோடு பிரதேச செயலக அபிவிருத்தி கூட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அத்தனை திட்டங்களும் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு அனைத்து அங்கத்தவர்களுடைய அனுமதியையும் பெற்ற பின்னர் தான் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதிலே அரசாங்க அதிபர் தனியாக எந்த ஒரு திட்டத்தையும் சிபாரிசு செய்வதும் இல்லை, அனுமதிப்பதும் இல்லை.
மரியாதைக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களே, மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, அதாவது பொதுவாக உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு பரவலாக பேசப்படுகின்றது. அதாவது நீங்கள் வன்னி மாவட்டத்தில் கடமையாற்றுகின்ற காலகட்டத்திலும் சரி, இப்பொழுது மட்டக்களப்பில் கடமையாற்றுகின்ற காலகட்டத்திலும் சரி, அங்கிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக தமிழ் சமூகத்திலே பேசப்பட்டு வருகின்றது. இதன் உண்மை நிலை என்ன?
இதனுடைய ஒத்துழைப்பு என்ற என்ற விஷயத்தை எனக்கு புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் தங்களுடைய அதிகார எல்லைக்குள் எங்களிடம் அணுகின்ற அத்தனை விடயங்களை நாங்கள் பரிசீலித்து சாதகமான விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றோம். இதைவிட எந்த ஒரு அரசியல்வாதிகளோடும் நாங்கள் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விரோதத்தை நாங்கள் அவரிடம் கொண்டிருந்ததில்லை. பொதுநல திட்டங்களுக்கான அத்தனை விடயங்களையும் சாதகமாக பரிசீலிப்பதை அரசியல்களுக்கு அப்பால், அது எந்த கட்சியாக இருந்தால் என்ன, எந்த மொழி, இனம், மதமாக இருந்தால் என்ன, அவற்றை சாதகமாக பரிசீலிப்பது எங்களுடைய அரச நிர்வாக நடைமுறை. தயவுசெய்து என்னை என்னை ஒரு அரசியல் அரசியல் களத்துக்குள் என்னை இழுப்பதை தயவு செய்து அனைவரும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் முட்டு முழுதாக அரசு அதிகாரிகள்.
மரியாதைக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களே, பொதுவாக பிரச்சனை ஒன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே தற்பொழுது பூதாகரமாக பேசப்பட்டு வருகின்றது. அதாவது அத்துமீறி சிங்கள குடியேற்றத்தை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி வருவதாக. பொதுவாக யுத்த காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சிங்கள மக்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீள்குடியேற்றப்படுகின்றார்களா அல்லது உண்மையாகவே அத்துமீறி தடைகளையும் தாண்டி பல தலைகளையும் தாண்டி இங்கு சிங்கள மக்கள் குடியேற்றப்படுகின்றார்களா? இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. இப்போ இவ்வாறு சிங்கள மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மே குடியேற்றப்படுவ குடியேற்றப்படுவதனை நீங்கள் கண்டும் காணாதுமாக இருக்கின்றீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது சுமத்தப்படுகின்றது. இதற்கான உங்களுடைய பதில் என்ன?
அதாவது இந்த மாவட்டத்திலே இட யார் இடம் பெயர்ந்திருந்தாலும் அவர்கள் மீள்குடியேற்ற அமைச்சின் சுற்று நிருபத்திற்கு அமைய அவர்கள் மீள்குடியேறுவதற்கு தகுதியாக இருக்கின்ற போது அது அந்த பகுதியின் பிரதேச செயலாளரதும் மாவட்ட பிரதேச செயலக அபிவிருத்தி குழுவினது சிபாரிசோடு அமைச்சின் அனுமதியோடு மட்டும்தான் மீள்குடியேற்றம் செய்யப்படுகின்றார்கள். இதிலே தனிப்பட அரசாங்க அதிபர் எந்த முடிவையும் மேற்கொள்வதில்லை. அத்துமீறி குடியேறுகின்ற விடயம், குடியேற்றப்படுகின்றார்கள் என்ற விடயம் அப்படி ஒன்று அவர்களால் சொல்லப்பட்டால் அது சம்பந்தமாக அவர்கள் அவர்கள் அங்கம் வகிக்கின்ற மாகாண சபையிலேயோ அல்லது அது சம்பந்தமாக அரசாங்கத்தோடு தான் பேச வேண்டும். மீள்குடியேற்றம் சம்பந்தமான விடயங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனமாக ஆவணங்களோடு பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்றன.
அரசாங்க அதிபர் அவர்களே, அதாவது முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதாவது இருபத்தேழு வீதமாக இருக்கிற முஸ்லீம்கள் பொதுவாக இருபத்தி ஆறாயிரம் இரண்டாயிரத்தி அறுநூறு சதுர கிலோமீட்டரை கொண்ட மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருபது சதுர கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த இருபத்தேழு வீதமாக வாழ்கின்ற முஸ்லீம்கள் முடக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காணி பிரச்சனையானது முஸ்லீம்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இதனை அரசாங்க அதிபர் என்ற வகையில் நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்கின்றீர்கள்? இந்த பிரச்சனை எவ்வாறு தீர்த்து வைக்கப்பட வேண்டும் அல்லது எவ்வாறான இதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நீங்கள் எதிர்காலத்தில் திட்டமிட்டிருக்கின்றீர்கள்?
இப்போது இந்த நல்லாட்சியில் நான் நினைக்கின்றேன் எல்லோருமே இணைந்த ஒரு மாகாண சபை ஆட்சியும் மத்திய ஆட்சியை நிலவுகின்றபடியால் இவர்கள் எல்லோரும் இணைந்து தான் இந்த தீர்வினை பெற்றுக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் அரசு அதிகாரிகளாகி எங்களுக்கு இதிலே எந்த முடிவெடுக்கின்ற பலமும் அதிகாரமும் இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே மீள்குடியேற்றம் சம்பந்தமாக பொதுவாக பல கிராமங்களில் யுத்த காலத்துக்கு யுத்த காலத்தின் போது விரட்டப்பட்ட அதாவது இடம்பெயர்ந்த மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மக்கள் பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதாவது கோரளைப்பற்று பிரதேசத்திலே கள்ளிச்சை, பொன் புத்த பொத்தானை, புனானை போன்ற இடங்களிலே அந்த கிராமங்களில் மீள்குடியேற்றப்படாமல் இன்னும் இருக்கின்றார்கள். இந்த மீள்குடியேற்றப்படாமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் நீங்கள் எவ்வாறு எதனை வைத்து நீங்கள் எதற்காக இந்த மக்கள் இன்னும் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
மீள்குடியேற்றம் என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கை எப்படியாக இருந்தால் யாரையும் பலவந்தமாக மீள்குடியேற்றுவதில்லை. அதாவது வாலண்டரி ரிட்டர்ன்ஸ் என்று சொல்லுவார்கள். தாங்களாக விரும்பி தங்களுடைய சொந்த இடத்துக்கு செல்லுதல். அந்த வகையிலே அப் தாங்கள் இடம்பெயர்ந்த இடங்களுக்கு அவர்கள் தாங்களாக விரும்பி செல்வதாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய உரிய கிராம சேவையாளரோடும் பிரதேச செயலாளரோடும் ஆவண ரீதியாக தொடர்பட்டு அந்த விடயங்கள் எங்களுக்கு வருகின்ற போது அதை எவ்விதமாக மீள்குடியேற்ற அமைச்சு எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றதோ அந்த வகையிலே அந்த மீள்குடியேற்றத்தை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மாவட்டத்திலே முக்கியமாக இருக்கின்ற மூன்று முஸ்லீம் பிரதேச செயலகங்கள், நான்கு முஸ்லீம் பிரதேச செயலகங்களில், அதாவது காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி, கோரளைப்பற்று, மத்தி, இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் முக்கியமாக அரசியல்வாதிகளின் பிரதேசத்து அரசியல்வாதிகளின் கைபொம்மையாலாக செயற்படுவதாக பரவலாக பிரதேசத்து மக்களால் குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. நீங்களும் பல பிரச்சனைகளை முகம் கொடுத்திருக்கின்றீர்கள். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் உங்களிடத்தும் வந்திருக்கும். நீங்களும் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு நீங்களும் முகம் கொடுத்து அவர்களுக்கான ஒரு தீர்வினையும் நீங்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள் கடந்த காலங்களில். இதனை நீங்கள் எவ்வாறு அரசாங்க அதிபர் அவர்களை பார்க்கின்றீர்கள்?
எங்களை பொறுத்தவரையில் இந்த கைப்பொம்மை என்ற விடயத்தை பற்றிய விடயங்கள் வந்து ஒவ்வொருவரும் தனக்கு ஏற்ற வகையாக சொல்லுகின்ற விடயங்கள். பிரதேச செயலாளர்கள் தங்களுடைய கடமைகளிலே எதையாவது மக்களுக்கு விரோதமாக எதிராக செய்திருப்பார்களேயாக இருந்தால் அவற்றை முறைப்படி எழுத்து மூலம் எங்களுக்கு முறைப்பாடாக தெரிவிக்கின்ற போது அது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து உரிய அமைச்சிற்கு அது சம்பந்தமாக நாங்கள் அறிக்கையிட தயாராக இருக்கின்றோம். எனவே இப்போ எழுந்த மானத்தில் சொல்லுகின்ற ஒரு கருத்தையும் அரசாங்க அதிபராகிய நான் விசாரணைக்கு உட்படுத்த முடியாது.
அரசாங்க அதிபர் அவர்களே, அதாவது நீங்கள் பெண்மணியாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் ஒரு பெண் என்ற வகையிலே இந்த ஒரு பாரிய பொறுப்பினை நீங்கள் இந்த நாட்டில் வைத்து வருகின்றீர்கள். அந்த வகையிலே நீங்கள் எவ்வாறான சவால்களை நீங்கள் எதிர்கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுடைய காலத்தில்?
என்னை பொறுத்தவரையில் நான் வடக்கு மாகாணத்தில் பொதுவாக வவுனியாவில் வேலை செய்த போது எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படவில்லை. முக்கியமாக சொல்லப்போனால் பொதுவாக அரசு அதிகாரிகளில் இருந்து, பொதுமக்களில் இருந்து, அரசியல்வாதிகளில் இருந்து, ஊடகத்துறையிலிருந்து அனைவருமே நூறு வீதமான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள். ஒரு நாள் கூட எனக்கு மனநோகிற மாதிரி ஒரு விடயம் கூட நடந்ததில்லை. ஆனால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வந்த மறுநாளே பாரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருந்தது. இன்று வரை அதை நான் எதிர்நோக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய சேவை காலத்தில் மிக மோசமாக துன்புறுத்தப்பட்ட ஒரு சேவை நிலையமாக மட்டக்களப்பை நான் பார்க்கின்றேன்.
மரியாதைக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களே, பொதுவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரசாங்கம், இந்த நல்லாட்சி அரசாங்கம் விட்டிருக்கின்ற பிழை என்ன? அதாவது இந்த அரசாங்கத்தில் எதனை நீங்கள் இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் எதிர்பார்க்கின்றீர்கள்? முக்கியமாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இந்த நல்லாட்சி அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று முக்கியமான விடயமாக எதனை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தவரையில் அரசாங்கம் பல விடயங்களை செய்வதற்கு எத்தனித்து கொண்டிருக்கின்றது. அதிலே பிழை என்று சொல்வதாக இதுவரை இதுவரை நான் எதையும் கவனிக்கவில்லை. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் பாரிய சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் உணர்கின்றோம்.
நன்றி அரசாங்க அதிபர் அவர்களே. பொதுவாக இந்த உங்களுடைய வேலைப்பளுவுக்கு மத்தியில் இந்த பொன்னான நேரத்தினை எங்களுக்கு வழங்கி இந்த நேர்காணலுக்கு ஒத்துழைப்பு தந்தமைக்காக நவமணி பத்திரிகை சார்பாகவும் இணைய நாளிதழ்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அரசாங்க அதிபர்.
நன்றி, வணக்கம்.